லாஸ்ட் வீக் வந்து நம்ம சேனலில் வந்து செமினார் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த செமினாரில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணவங்க கலந்துக்கிட்டீங்க. சில பேர் வந்து கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு. சில பேர் வந்து அந்த க்யூவில் நிற்கும் போது என்னால் வந்து அப்ரூவல் கொடுக்க முடியல, சில டெக்னிக்கல் எரர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அட்டன் பண்ண வந்தவங்க அட்டன் பண்ண முடியாமல் போனதுக்கு நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் அப்கமிங் டேஸில் வந்து இந்த செமினாரை வந்து எகைன் ஒன் மோர் டைம் வந்து நான் வந்து எடிட் பண்ணி நான் மறுபடியும் வந்து ரெக்கார்ட் பண்ணி நான் கம்மிங் டேஸில் வந்து அப்டேட் பண்ணுறேன். டெஃபினட்டாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த சிவி கவர் லெட்டர் வந்து நாங்கள் ரெடி பண்ணி தரோம்னு சொன்னோம். இப்போ நான் வந்து சிவி கவர் லெட்டர் ரெடி பண்ணி நான் கொடுக்குற லிங்க்ல அப்ளை பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ WhatsApp சேனல் குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. நான் லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அந்த லிங்க்குக்கு தகுந்த மாதிரி சிவி கவர் லெட்டரும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா ரெடி பண்ணி தரேன், அப்ளை பண்ணி தரேன். பட் இது ஃப்ரீ சர்வீஸ் இல்லைன்றது உங்களுக்கு தெரியும். நான் மீண்டும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிடுறேன். நான் வந்து உடனே உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தரேன், உடனே அப்ளை பண்ணி தரேன் நான் சொல்லவே இல்லை. ஸோ நான் என்னைய வந்து கடைசி ஆயுதமாக பயன்படுத்துங்க, ஃபர்ஸ்ட் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் நான். ஸோ காரணம் வந்து என்னன்னா, நான் வந்து ஒர்க் பண்ணுறதுனால தான் என்னால் வந்து இல்லை வந்து அதிக நேரம் என்னால் செலவு பண்ண முடியல. என்னால் முடிஞ்ச நேரங்களை கொடுத்துட்டு இருக்கேன். அதனால சில டைம் டிலே வந்து ஏற்படுது. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் வந்து டிலே ஆகுது டிலே ஆகுதுன்னு சொல்லாதீங்க. கட்டாயம் வந்து ஒன் ஆர் டூ டேஸ்ன்றது வந்து சில நேரத்தில் வந்து ஒரு ஃபோர் டேஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து ஸோ நம்ம Namakkal to London data mines அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம்.
Doctor S. Mohanraj, founder and C E O of S M R Credits. We provide car loans, housing loans and business loans via State Bank of India. Major donor of Rotary International, District three thousand. Assistant Governor of Rotary International, District three thousand.
அந்த லிங்கை கொடுக்குறேன். இன்னும் அந்த சேனலில் நாங்கள் வீடியோ எதுவும் போஸ்ட் பண்ண ஆரம்பிக்கல. டெஃபினட்டாக அப்கமிங் டேஸில் வந்து டெஃபினட்டாக வீடியோ போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ இந்த சேனலோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஸோ எந்த வேலையாக இருந்தாலும் நமக்கு தேவை வந்து கஸ்டமர் சப்போர்ட் தான். ஸோ அந்த கஸ்டமர் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பிஸ்னஸை வந்து ரன் பண்ண முடியும், நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போக முடியும். நான் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், எங்கள் என்னோட ஏரியாவில் பண்ணிட்டு இருக்கேன், அதுலேருந்து அடுத்த ஏரியாவுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. அந்த சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். நான் தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் அடுத்த ஸ்டேட் கொண்டு போகணும், இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போர்ட் பண்ணணும், லோக்கல்லே நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணணும், எனக்கு வந்து ஒரு பேஸ் வேணும் அப்படின்னா டெஃபினட்டாக இது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிங் டூலாக இருக்கும். ஒரு வீட்டுக்கு ஏசி ஏசி டெக்னீஷியன் வேணும், இல்லை எந்த இடத்துல ஏசி வாங்கினா சீப்பாக கிடைக்கும், நான் வந்து ஒரு பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணணும், அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கா, ஃபோன் நம்பர் இருக்கா அப்படின்னா எல்லாமே வந்து இந்த மொபைல் ஆப்பில் வந்து உங்களுக்கு கிடை கிடைச்சிரும். ரொம்ப நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான இன்புட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல உங்ககிட்ட நாங்கள் சொல்கிறது, ஸோ உங்களோட பிஸ்னஸ்க்கு வந்து வீடியோ வந்து ப்ரொமோட் பண்ணணும், பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஷார்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே பண்ணுறோம் நாங்கள். ஸோ டெஃபினட்டாக சார்ஜஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ எந்த சார்ஜஸும் நாங்கள் பண்ணல, ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். ஸோ எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு, அதாவது விளம்பரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் ஃப்ரீயாகவே நான் பண்ணித்தரேன். இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பண்ணி பயன்படுத்திக்கிங்க. யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து கிடையாது. ஒரே ஒருத்தருக்கு மட்டும் தான் கிடையாது. யார் அப்படின்னா ஏஜென்சி பிஸ்னஸ் பண்ணுறவங்களை மட்டும் நான் பண்ண மாட்டேன். ஒன்று. ரெண்டாவது, அரசியல் சார்ந்த பதிவோ இல்லை மதங்கள் சார்ந்த பதிவோ வந்து நம்ம வந்து விளம்பரமாக பண்ண மாட்டோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். மற்றவங்க எல்லாருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. அடுத்தது நம்ம வந்து Namakkal To London YouTube சேனலில் பிளாக் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு கண்ட்ரிலும் என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்லாம் தேவைப்படுது அப்படின்றதெல்லாம் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இதை பாருங்க, உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. ஸோ மழை சீசன் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்றதெல்லாம் கேள்விப்பட்டுட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு மழை நீரை சேகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு செடி கொடியெல்லாம் வளர்த்த ஆரம்பிங்க. உங்களுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நீங்களே வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கும் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. ஓகே. ஸோ இந்த புதுசாக வந்து நம்ம ஒரு விஷயத்த பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலை வந்து நிறைய நம்ம வந்து கொடுத்துட்டோம். இப்போ வரக்கூடிய நாட்களை என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நியூஸ், அதாவது ஹெட்லைன்ஸ் மட்டும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண போறோம். எந்தெந்த கண்ட்ரில என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, எதுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதும் அதை சார்ந்த விரிவான பதிவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஹெட்லைன்ஸாக கொடுத்துறோம். ஏன்னா இப்போ இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நாடுகள் பற்றி நான் வந்து சின்ன குறிப்புகளை மட்டும் நான் தரப்போறேன். இதை இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு நாட்டை பற்றியும் நான் வந்து கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும் அப்படின்றதுனால நான் வந்து இப்போ வந்து ஹெட்லைன்ஸாக கொடுக்குறேன். ஏன்னா இப்போ இண்டிவிஜுவலாக நீங்கள் தேடுறவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாடை தேடி இருப்பீங்க, இந்த இன்னொரு நாட்டிலையும் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதையும் தேடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த துறையில பர்டிகுலரா இந்த நாட்டை நான் டார்கெட் பண்றேன், இந்த இந்த நாட்டில் இந்த வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல தேடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஈஸியா இருக்குமே அப்படின்றதுக்காக தான் இந்த வாய்ப்பை நம்ம வந்து ஏற்படுத்தியிருக்கோம். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல ஹெட்லைன்ஸ் அப்படின்ற டைட்டிலில் நம்ம வந்து தலைப்புச் செய்தியா வந்து சில நாடுகளை பத்தி சொல்ல போறோம். இது காரணம் வந்து இதுதான், நான் சொன்னதுதான். அதிக வேலைவாய்ப்புகள் எங்கெங்க இருக்கு, என்ன காரணம் அப்படின்றத வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் நான். ஸோ அதாவது எந்த வேர்ல்டு வைடா வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக வந்து இந்த ஸ்பான்சர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த நாட்டுல வேலை வாய்ப்புக்கு போதுமான அளவுக்கு ஆட்கள் இல்லாத காரணத்தினால வெளிநாட்டுல இருந்து ஆட்களை வந்து தேர்வு செய்வாங்க. தேர்வு செய்யறதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பல காரணங்கள் இருக்கும். அதாவது என்னோட உள்நாட்டுல உள் கட்டிட அமைப்பை வந்து நான் வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா டெஃபினட்டா லேபர் தேவைப்படுவாங்க. லேபர் இல்லாம எந்த விதமான கட்டிட அமைப்பும் வந்து நம்மளால கொண்டு வர முடியாது அப்படின்றது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டெக்னிக்கலா ஒர்க் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா திறமையான ஸ்கில்டு பேஸ்டு பர்சனாலிட்டி தேவைப்படும். அப்ப அந்த இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருந்து ஆட்கள் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் அந்த நாட்டுக்கு வந்து இருக்கு. இன்னைக்கு ஒரு நாடு மற்ற நாடுகளோட போட்டி போட்டு வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரியான வந்து டெவலப்மெண்ட்ஸை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம நாட்டுல போதுமான அளவுக்கு ஆட்கள் இல்லாத போது அது ஸ்கில்டா இருக்கலாம், அன்ஸ்கில்டா இருக்கலாம், டெக்னிக்கலா இருக்கலாம், நான் டெக்னிக்கலா இருக்கலாம், எல்லாமே வெளியில இருந்தா எடுக்க வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு வந்து வந்துருது. ஸோ இந்த வாய்ப்பை இந்த இடத்துல நம்ம சரியான பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட நோக்கம்.
ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கறது வந்து ஆஸ்திரேலியா. இந்த ஆஸ்திரேலியால என்ன மாதிரியான கேட்டகரியில வந்து அதிகமாக எடுக்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்க குறிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியது, ஸ்கில்டுல இண்டிபெண்டன்ட் விசா சப் கிளாஸ் வந்து ஒன் எயிட்டி நைன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒர்க்குக்கு வந்து ஸ்கில்டு ஒர்க்கர் ரூட்ல வந்து நம்ம வந்து வித்தவுட் எம்ப்ளாயர் இல்லாம ஸ்பான்சர்ஷிப் இல்லாம போறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த கேட்டகரி வந்து கொடுக்குறாங்க. இது டீட்டெயிலாக வந்து நீங்க ஆஸ்திரேலியா வெப்சைட்ல நீங்க வந்து செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன்ஸ், எம்ப்ளாயர் நாமினேஷன் ஸ்கீம்னு ஒன்று இருக்கு. இந்த ஸ்கீம்லேயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஸ்பான்சர் ஆஸ்திரேலியன் எம்ப்ளாயர்ஸ் வந்து நமக்கு ஸ்பான்சர் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கான ரூட் வந்து இந்த இடத்துல இருக்கு. இதையும் நீங்க யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து டெம்பரரி ஸ்கில் ஷார்டேஜ்னு சொல்லிட்டு sub class four eighty two அப்படின்னு இருக்கு. ஸோ இது இந்த இந்த விசா டைப்ல நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி குளோபல் டேலண்ட் விசான்றது வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்த நாடுகளில் கொடுக்கக்கூடிய ஒரு விசா. இந்த விசா வந்து ஹை ஸ்கில்டு இண்டிவிஜுவலா இருக்கீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ணுங்க, இண்டஸ்ட்ரியை டார்கெட் பண்ணி நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. அடுத்து பிஸ்னஸ் இன்னோவேஷன் விசா, இதுவும் வந்து சப்கிளாஸ் ஒன் எயிட்டி எயிட். புதுசாக நான் பிஸ்னஸ் பண்ண போறேன், இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. நம்ம முன்னாடி சொல்லுவோம், ஒரு ட்ரம் கார்டாக யூஸ் பண்ணுங்க. அதாவது வெளிநாட்டு வேலைக்கு போகிறதுக்கு படிக்கிறத வச்சு உள்ளே போய் படிங்க, படிக்கிறது மூலியமா வேலைக்கு போங்க, அதுக்கப்புறம் செட்டில் ஆயிருங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அதிகம் நான் சொல்லக்கூடியது பிஸ்னஸ் ரூட்ல உள்ள போயிருங்க. ஒரு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ரூட்ல உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை யூஸ் படுத்திங்க. ஏன்னா வெளில போய் ஒரு ஏஜென்ட்டை வந்து நான் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் கொடுக்கறதுக்கு அந்த பணத்தை உங்களுக்கே செலவு பண்ணிட்டு இந்த மாதிரியான வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திங்க. ஸோ இந்த இடத்துல என்ன காரணம், எந்த இண்டஸ்ட்ரியை வந்து நீங்க டார்கெட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து டிமாண்ட் இருக்காங்க. ஸ்கில்டு ஒர்க்கர் வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கு. குறிப்பாக வந்து health care, engineering, I T and construction. So இந்த கேட்டகரியில் படிச்சவங்களுக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு, படிக்காதவங்களுக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு. ஸோ சரியான முறையில் இதை வந்து நீங்க வந்து பயன்படுத்திங்க. அடுத்து வந்து யூஎஸ். இதுவரையிலும் யூஎஸ் பத்தி நம்ம பேசினதே கிடையாது. நீங்க நிறைய இடத்துல பார்த்துருக்கவும் மாட்டீங்க. ஏன்னா அங்கெல்லாம் நம்மளால போகவே முடியாது. அப்படிலாம் கிடையாது. உலகத்துல எந்த நாட்டுக்கு வேணாலும் நம்ம போகலாம். நம்ம உதவி இல்லாமல் இன்னைக்கு எந்த நாடுமே கிடையாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் விசா இதெல்லாம் நிறையா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இந்த இடத்துலையும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸில் இருக்கேன் அப்படின்றவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நான் ஒரு இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்ட்ரானரியாக வந்து எனக்கு வந்து நல்ல ஸ்கில்டு இருக்குது அப்படின்னா ஆர்ட்ஸு, எஜுகேஷன், பிஸ்னஸ், அத்லெட்டிக்ஸ் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா சயின்ஸு இந்த கேட்டகரியில நீங்கள் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. எகைன் இங்கேயும் அதே மாதிரி தான் skilled professional particular technology, health care and finance டிபார்ட்மெண்ட்ல வந்து வேகன்சி அதிகமாக இருக்குது. அவங்களால வந்து ஃபில்ஃபில் பண்ண முடியல. ஸோ அதனால வந்து ஹையர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. இந்த வாய்ப்பும் நீங்கள் பயன்படுத்திங்க. நீங்கள் கனடா போகிறவங்க, யூஎஸ் போகணும்னு நினைக்கிறவங்கலாம் வந்து இந்த இடத்த வந்து இந்த வாய்ப்பை சரியான முறையில் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தது ஜெர்மனி. ஜெர்மனி வந்து பார்த்தீங்கன்னா E U blue sorry E U blue card அப்படின்றத வந்து நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் பாருங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா skilled worker migration immigration sorry migration ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. நீங்கள் உள்ள மைக்ரேட் ஆகிறதுக்கு. ஸோ இந்த வாய்ப்பை வந்து சரியான முறையில் நீங்கள் வந்து பயன்படுத்திங்க. ஸோ இவங்களும் சொல்றது அதே தான். அதாவது வந்து இவங்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்னன்னா ஒர்க் ஃபோர்ஸ் தான். ரீசெண்டாக பிரைம் மினிஸ்டரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இங்கே லேபர் வந்து அதிகமாக தேவைப்படுறாங்க. ஸோ ஏன்னா நானும் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அதிகமாக வந்து டெவலப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்களையும் வளர்ந்த நாடாக கொண்டு வரதுக்கான முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால எங்களுக்கு வந்து லேபர் கேட்டகரியில் இன்ஜினியரிங்கு, ஐடி, ஹெல்த் கேர் அப்படின்னு இந்த மாதிரியான ஸ்பெசிஃபிக்காக ஒரு நாட்டை வளர்ந்த நாடாக காட்டுறதுக்கு உள் கட்டிட அமைப்பு ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்கு, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் அவங்க சொல்றாங்க. So health care, engineering, I T, கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து அதிகமாக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது நம்ம ஊர் யூகே. ஸோ யூகேல வந்து பார்த்தீங்கன்னா அதே தான். ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா டேலண்டட் விசா அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க, இன்னோவேட்டிவ் விசான்னு ஒன்று கொடுக்குறாங்க. அதிகமாக ஹெல்த் அண்ட் கேர் ஒர்க்கர் விசாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு ஒர்க்கர் விசாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எகைன் வந்து மறுபடியும் ரைஸ் பண்ணியிருக்காங்க கொடுக்கறதுக்கு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் இந்த இடத்துல பயன்படுத்திக்கிங்க. எகைன் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் இவங்களும் சொல்கிறாங்க. இப்போ இவங்ககிட்ட இருக்கக்கூடியது, அதாவது கொரோனாக்கு அப்புறம் இங்கே வந்து வயது முதியவர்கள் அதிகம்ன்றனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில்டுலேயோ வந்து அதிகமான வாய்ப்புகள் வந்து உருவாகிறதுக்கு ஏஜ்டு பர்சன்ஸ் அதிகமாக இருக்கனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து பூர்த்தி செய்ய முடியாதனால நம்மளே வந்து இந்த இடத்துல பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்தது நியூசிலாந்து. நியூசிலாந்துல அதே மாதிரி தான் நிறைய ஸ்கில்டு ஒர்க்கர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தேவைப்படுறாங்க. இங்கே வந்து என்னன்னா ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து நிறைய லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரீவியஸாக இருந்த கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரபுள் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் வந்து ஓவர் கம் பண்ணணும். ஸோ அதுக்காக நாங்கள் என்டையர் டிபார்ட்மெண்ட்டும் வந்து நாங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. அதாவது அதே தான் எகைன் வந்து பார்த்தீங்கன்னா உள் கட்டிட அமைப்பை வந்து டெவலப் பண்ணுறதுக்கும் ஒரு சைடில் ஒர்க் பண்ணுறாங்க. அதே மாதிரி புதுசாக இன்வெஸ்டர்ஸ் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ரூட்லேயே நீங்கள் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இவங்க சொல்றதுக்கூடிய காரணம் தான், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான எல்லா ஒர்க்கும் எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்லக்கூடிய ஷார்டேஜ் எந்த இடத்துல அதிகமாக தேவைப்படுது லேபர்ஸ் அப்படின்னா construction, health care, I T. So இந்த இடத்துல வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுறாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. அடுத்தது வந்து யூஏஇ. ஸோ நீங்கள் இந்த இடத்த எப்படி பார்க்கணும் அப்படின்னா இந்த கல்ஃப் கண்ட்ரிஸை எனக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல உள்ளே போனால் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ண முடியணும் போது இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வெளிநாட்டில் வந்து ஒரு வேலை வாய்ப்பு செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கல்ச்சரை நீங்கள் கண்டுபிடிச்சிப்பீங்க, தெரிஞ்சுப்பீங்க. அதாவது வெளிநாட்டில் வேலை செய்யும் இப்படி தான் வேலை செய்யணுமா, மெயினாக டைம் மேனேஜ்மெண்ட்னா என்னன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. நம்ம ஊரில் டீ சாப்பிட போவோம், காபி சாப்பிட போவோம், எது எதுக்கோ வெளில சொல்லிட்டு ஃபோன் எமர்ஜென்சிங்கெல்லாம் போவீங்களா, அது மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய டைம் மேனேஜ்மெண்ட்டை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இங்கே எப்படி ஒரு ப்ராசஸை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஒரு நாலஞ்சு வெளிநாட்டு நபர்களோட வேலை செய்யும் போது அதோட புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பத்து பேரோட வந்து ஒரு ரூம்ல தங்கும் போது அங்கே இருக்கக்கூடிய சிரமங்கள் என்னன்றது உங்களுக்கு புரியும்.
ஸோ அது மாதிரியான வாய்ப்புகள்லாம் வந்து வெளிநாட்டு வாய்ப்பு வந்து எக்ஸ்பீரியன்ஸே இல்லாதவங்கலாம் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் கிடைச்சா யூஸ் பண்ணிக்கிங்க. அந்த ஒரு பர்பஸ்க்காகவாச்சும் நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இவங்களும் அதே மாதிரி தான், இவங்க வந்து இந்த டூரிசம், டெக்னாலஜி, ஃபினான்ஸில் தான் வந்து ரொம்ப strong. Oil oil based economic தான் இவங்களோடது. ஸோ அதனால அந்த இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிக வாய்ப்புகள் இருக்கனால இங்கே இந்த இன்ஜினியர் பண்ணவங்க, மெக்கானிக்கல் பண்ணவங்க, ஸோ கன்ஸ்ட்ரக்ஷனில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த இடம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும், பயன்படுத்திக்கிங்க. அடுத்தது சிங்கப்பூர். சிங்கப்பூரில் இப்போ என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா நாற்பது வயசுக்கு மேலே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணணும் அப்படின்றனால அந்த இடத்துல இருக்கவங்க எல்லாம் வெளில அனுப்பிட்டு அது கம்மியாக இருக்கவங்களாம் நிறைய எடுக்கிறாங்க. ஸோ இந்த இடத்தையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா எங்களுக்கு இந்த எங்கள் கண்ட்ரிக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க உங்களுக்கு தெரியும், அதாவது சிங்கப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்பான ஒரு கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ப்ரியாரிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. ஏன்னா இருபது வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும்னு நினைக்கிற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நீங்கள் சிங்க சிங்கப்பூருக்கு போனால் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எக்ஸாம்பிள் சொன்னால் மெட்ரோ இப்போ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் நல்லா நான் ஞாபகப்படுத்தி பாருங்க, பழைய ஒரு ராமராஜன் படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின் ஓடுற மாதிரி ஒரு சீன் காட்டியிருப்பாங்க, அது சிங்கப்பூர் தான். ஸோ அப்போ பார்த்தீங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா ஒரு குறைஞ்சது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மெட்ரோ இன்ட்ரோடியூஸ் பண்ணதை நம்ம இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. ஸோ அதனால அந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, ஸோ இந்த மாதிரியான டெக்னிக்கல் ஃபீல்டெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சி இந்த கண்ட்ரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதோட முடிவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் தேவைகள் அதிகமாக இருக்குது. அந்த தேவையை பூர்த்தி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் அது சரியான முறையில பயன்படுத்திக்க தெரியல அப்படின்றதுதான் வந்து ஒரு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா எங்க ஆரம்பிக்கணும்னு தெரிய மாட்டேங்குது, எங்க முடிக்கணும்னு தெரிய மாட்டேங்குது, வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும்னு சொல்ல வேண்டியது, டெய்லி பத்து கம்பெனி அப்ளை பண்றேன்னு சொல்லி டார்கெட்லாம் வச்சுக்க வேண்டியது, அதெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு ப்ராசஸ்னா அந்த ப்ராசஸை ஃபர்ஸ்ட் கத்துக்குங்க. அந்த ப்ராசஸை கத்துக்கிட்டு அந்த ப்ராசஸை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்றதையும் கத்துக்குங்க. அதுக்கப்புறம் ப்ராசஸ் பண்ணுங்க. எனக்கு வாய்ப்பு இருக்கா, எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எனக்கு நான் இண்டஸ்ட்ரி எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்கு அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு பயன்படுத்துறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு உங்களுக்கு முன்னாடி பிரகாசமா இருக்கு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் தெரிய கிடையாது. ஸோ உங்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்னோட டீமை கான்டாக்ட் பண்ணுங்க. டைம் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, அர்ஜென்ட் பண்ணாதீங்க. அது ஒன்று தான் இந்த இடத்துல நான் ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன் நான். ஸோ வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி ஹெட்லைன் நியூஸும் ஒரு குறிப்பிட்ட நாடுகளை பற்றி தெளிவான பதிவுகளும் நான் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த நான் இப்போ சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி பயனுள்ள தகவலோட நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.